இன்றைக்கி காலகட்டத்தில் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சம்பாதிக்கணும், நாலு காசு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கான முக்கிய காரணமே நம்ம குடும்பத்தில் எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும், நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி தான். ஆனால் இப்போ மாதம் பிறந்தா சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன செலவு இருக்கோ அப்படின்னு சொல்லி வந்துடுது. அதாவது 1ஆந்தேதியிலேருந்து 5ஆந்தேதிக்குள்ளேயே அந்த மாதத்துக்கான சம்பளமும் காலியாக போயிடுது. சம்பளம் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மளிகை பொருள் வாங்கணும், வாடகை கொடுக்கணும், இது போக மெடிக்கல் செலவு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி 1008 செலவுகள் இருக்குது. இதையெல்லாம் சமாளித்து வரங்குள்ளியும் போதும் போதும்னு போயிடுது. ஆனால் நம்ம எல்லோரும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நம்ம இது வரைக்கும் எந்த விதமான அனாவசிய செலவும் செஞ்சது கிடையாது. ஆனால் நம்ம வாங்கக்கூடிய பொருட்களோட பில்லு மட்டும் அதிகமாக வருது. அது எப்படின்னே புரிய மாட்டேங்குது. வாழ்கிறதுக்காக நம்ம சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, வரக்கூடிய பில்லை கட்டுறதுக்காகவே நம்ம சம்பாதிச்சு ஆக வேண்டிய நிலமையில இருக்கிறோங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் காய்கறியோட விலை ஏறுது, மளிகை பொருளோட விலை ஏறுது, பெட்ரோல் டீசல் போடுறது கூட விலை ஏறுது. ஆனால் சம்பளம் மட்டும் அப்படியே நிற்கிது. அப்படி இருக்க காலகட்டத்தில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சிக்கனம் பண்ணி மாத கடைசியில் பைசா இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம 1ஆந்தேதி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை பிளான் போட்டு வாழ ஆரம்பிக்கணும். அப்படி நான் வந்து நம்ம ஃபேமிலியில் எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாமல் நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்துக்குள்ளேயே நம்ம குடும்பத்தை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன ஒரு பிளானை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். மொத்தமாக ஒரு 5 விஷயம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப சிக்கனமாகவும் அதே நேரத்தில் கஷ்டம் இல்லாமலும் வாழலாம். வாங்க பார்க்கலாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம வந்து ஒரு மளிகை கடைக்கு மளிகை பொருள் வாங்க போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அங்கே போன உடனே இந்த கண் கவராக இருக்கக்கூடிய நிறைய கவர்லலாம் போட்டு அடைச்சி வச்சு விற்பாங்க. அதை பார்த்த உடனே சூப்பராக இருக்க பாக்கெட்டு அப்படின்னு சொல்லி வாங்கிட வேண்டாம். அதுக்கு பதிலாக நம்ம ஊர் பக்கத்தில் மளிகை கடையில் கிடைக்கும் பற்றியெல்லாம் பொட்டண பாக்கெட்டு, அதுவே ரொம்ப பெஸ்ட்டு தாங்க. அதுக்கப்புறம் இந்த பை ஒன் கெட் ஒன் இல்லைனா காம்போ ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்மளை வாங்கி வைக்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் போடுவாங்க. இந்த பை ஒன் கெட் ஒன்லாம் மோஸ்ட்லி எதில் போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் கிளீனர், பாத்ரூம் கிளீனர் அந்த மாதிரி பொருட்கள் தான் போடுவாங்க. காம்போ ஆஃபரும் அதே மாதிரி தான். இந்த பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு, அது போக அந்த ஃபேஷியல் பண்ணக்கூடிய க்ரீம்ஸ் அந்த மாதிரி விஷயங்களை தான் போடுவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு அத்தியாவசிய தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் கிடையாது. நமக்கு எது அத்தியாவசிய தேவை, எது அனாவசிய தேவை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள், அதாவது மளிகை பொருட்களாக இருக்கட்டும், காய்கறியில் வந்து பை ஒன் கெட் ஒன்று இல்லை காம்போ ஆஃபர்லாம் போட்டு பார்த்துருக்கீங்களா என்றைக்காவது? இருக்காது. நமக்கு தேவையில்லாத விஷயத்தை தான் பை ஒன் கெட் ஒன்று காம்போ ஆஃபர் அப்படின்னு போட்டு நம்மளை வாங்க வைக்கிறாங்க. அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 1500 ரூவா கொடுக்கக்கூடிய இடத்துல நான் வெறும் 500 ரூவா கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ஆஃபர் மூலமாக வாங்கிட்டேன், நான் என்ன ஒரு புத்திசாலி, நான் வந்து 1500 ரூவாயில் 1000 ரூவா கழித்து 500 ரூவாயில் வாங்கினதுனால 1000 ரூவா நான் சேவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அது ரொம்பவே தப்பு. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த 500 ரூவாயை செலவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு அந்த பொருள் தேவையா இல்லையா அப்படிங்கிறதுல தான் முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போது நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த 500 ரூவா இருக்குல்ல, அது உங்களுக்கான செலவு. எப்படிங்க சேமிப்பில் அது வந்து கவுண்ட் ஆகும்? அதை நம்ம மொத யோசிக்கணும். எப்போதுமே நம்ம சிக்கனமாக குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பை ஒன் கெட் ஒன்று காம்போ ஆஃபரை கண்டு ஆசைப்படவோ இல்லை வந்து நம்மளே நம்ம அறியாமலோ வாங்கக்கூடாது. அது நமக்கு தேவையா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒன் டைமுக்கு 10 டைம் கூட யோசித்து வாங்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மளிகை கடைக்கு போகிறோமோ இல்லை ஒரு காய்கறி வாங்க போகிறோமோ ஒரு ஷாப்பிங் போகிறோமோ என்னத்துக்கு போனாலும் சரிங்க, வீட்டிலேயே நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா வெளியே கிளம்புங்க. ஏன்னு சொன்னால் அங்கே போய் நம்ம வந்து மளிகை பொருள் வாங்க போகிற இடத்துல, சரி வாங்குற இடத்துல நமக்கு எல்லாமே திங்கிற ஐட்டமாக தான் கண்ணில் படும். அல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம், மளிகை பொருள் வாங்கிட்டு வாங்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 500 ரூபாய் செலவழிச்சிட்டு வருவோம். அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போதுமே நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போகிறதுக்கு முன்னாடி கரெக்டாக நம்ம சாப்பிட்டுட்டு வயிறை ஃபுல் பண்ணிவிட்டு அப்புறமா மற்ற பொருளை வாங்க போங்க. இது ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு தான் தோணும். ஆனால் இதுலேயும் செலவுகள் வந்து அதிகமாக வந்து செலவாகுது. அதனால தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பல்காக வந்து பொருளை வாங்கணும். அதாவது மொத்தமாக வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப லாபங்க. அதாவது நம்ம ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டீ தூள் வாங்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீ தூளோட ரேட்டு வந்து 200 ரூபா, ஒரு கிலோவுக்கு 200 ரூபா. இதே இது வந்து பார்த்திங்கன்னா அதே டீ தூள் வந்து நமக்கு 10 ரூபா பாக்கெட்லேயும் கிடைக்கி. நம்ம வந்து யோசிப்போம், ஓ 200 ரூபா கொடுத்து செலவு பண்ணி டீ தூள் வாங்கினோம்னு வச்சுக்கிடுங்களேன், அது எவ்வளோ பெரிய அமௌண்ட் நமக்கு செலவாகுது. அதை விட்டுட்டு 10 ரூபாய்க்கு டீ தூள் வாங்கினா 10 ரூபாயில முடிஞ்சு போகுது அப்படின்னு நினைப்போம். என்னைக்காவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? அந்த 10 ரூபா பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 35 கிராம் இல்லை 40 கிராம் வரைக்கும் தான் டீ தூள் இருக்கும். அதுவே நம்ம வந்து 40 கிராம் கணக்கு வச்சு 40 கிராமுக்கு 10 ரூபான்னு கணக்கு வச்சா கூட ஒரு கிலோவுக்கு 270 ரூபா வருது. நம்ம ஒரு கிலோ மொத்தமாக வாங்கும்போது 200 ரூபா வருது. நம்ம எப்போதுமே வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து செலவு பண்ணக்கூடாது. அதாவது சில்லறையாக செலவு பண்ணுறது வந்து நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக தெரியும். அதையே நம்ம மொத்தமாக கணக்கு போட்டு பார்க்காதனால தான் இது வரைக்கும் 10 ரூபா பாக்கெட்டு 20 ரூபா பாக்கெட்டு அப்படின்னு சொல்லி செலவு பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயே நமக்கு ரொம்ப செலவு வந்து ஆகும். எப்போதுமே நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு பல்காக வாங்கி யூஸ் பண்ண பாருங்கள். அதில் வந்து கண்டிப்பாக லாபம் இருக்குது. நமக்கு வந்து இந்த சின்ன சின்ன பாக்கெட்லாம் கொடுக்குறாங்கல்ல, அது நம்மளோட வசதியை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வியாபாரிகள் வந்து அது மூலமாக லாபம் பார்க்குறாங்க. இதுதான் ஒரு மறைமுகமான உண்மை. இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெஜிடபிள் மேனேஜ்மெண்ட்டு, நம்ம வந்து எப்படி காய்கறியை வந்து யூஸ் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து ஜீரோ வேஸ்டேஜ் வந்து இருக்க போகுது. நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிலாம் பிளான் பண்ணி தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை கிடையாது. வாங்கக்கூடிய காய்கறியை எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமான விஷயமே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாளைக்கு பிளான் பண்ணி நம்ம காய்கறி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த 7வது நாள் வந்து நம்ம அடுத்த வாரம் 7வது நாள் காய்கறி வாங்க போகணும். அதுக்கு முன்னாடி 1-2 தக்காளி பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் ஏதாவது ஒன்று மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை மொதல் வந்து ஒரே பேக்கெட்டாக ஒரே இடத்துல வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. நம்ம ஒன்ஸு காய்கறி வாங்க ஃப்ரெஷ்ஷாக போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி என்னென்ன காய்கறிலாம் இருக்குதோ அதை வந்து வெளியில் எடுத்து நம்ம கண் படுற இடத்துல வச்சிடணும். அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு சொன்னால் நம்ம புதுசாக காய்கறி வந்து அதை மேலும் மேலும் ஸ்டோர் பண்ணி பழசானது என்ன ஆகும்னு சொன்னால் காஞ்சி போகிறது, அழுகி போகிறது, கெட்டு போய் அதை நம்ம தூர தூக்கி போடுவோம். வாங்கும் போது என்ன அழகாக பார்த்து பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி அதை கெட்டு போகாமல் நம்ம சமைக்கிறதும் ஒரு பெரிய டாஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேங்க. ஒரு தக்காளி ரெண்டு தக்காளி நம்ம தூக்கி போடும்போது நமக்கு ஒன்றும் தெரியாது. தக்காளியே நமக்கு கிடைக்காத போது ஒரு டைமில் தக்காளி விலை 120 ரூபா 150 ரூபா இருந்துச்சு. அந்த டைம்லலாம் ஒவ்வொரு தக்காளியும் தங்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம நார்மலான டேலையும் தக்காளி 10 ரூபா விற்றா கூட அந்த தக்காளியோட வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி எப்படி நம்ம வந்து வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதில் தான் நம்ம சிக்கனமே இருக்குதுங்க. அதனால் நம்ம வந்து எப்போதுமே நம்ம வெஜிடபிளை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஜீரோ வேஸ்டேஜாக வந்து இருக்கும். இப்போது ரொம்பவே சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு வீட்டில் ரொம்ப அதிகமாக செலவாகுது அப்படின்னு சொன்னால் அந்த குப்பை தொட்டியில் எவ்வளோ குப்பை இருக்கோ அதை பொறுத்து தாங்க அந்த வீடு சிக்கனமான வீடா இல்லை செலவழிக்கக்கூடிய வீடான்னு தெரிஞ்சிடும். என்றைக்கு உங்கள் குப்பை தொட்டி ஃபுல்லாக நிறைஞ்சி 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 இருக்குதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் பணம் எல்லாம் குப்பையாக போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் என்றைக்கு சாப்பாடு பாத்திரம் நிறைஞ்சி நிறைஞ்சி இருக்கோ அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து நல்ல செல்வாக்கும் நல்ல ஒரு பண வரவும் நம்ம நல்லா சிக்கனமாகவும் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் சிம்பிளான ஒரு வே. இதை நீங்கள் நல்லா வந்து நோட் பண்ணி பாருங்கள், தெரியும். நல்லா சிக்கனமாக சமைச்சோம், நம்ம சிக்கனமாக பொருட்களை பயன்படுத்தணும், சிக்கனமான வர செலவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட குப்பை தொட்டி வந்து என்றைக்கும் நிறையவே செய்யாது. ஓகேவா? இதுதான் சிம்பிளான இது. நம்ம வந்து நிறைய பேர் வந்து சரி நம்ம டெய்லி டெய்லி நம்மளே சமைக்கிறோம், நம்மளே சாப்பிட்றோம், ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நம்ம வெளியில் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா கூட அந்த 500 ரூபாய்க்கு 2 நாள் மளிகை பொருள் நம்ம வாங்கிடலாம். இதை நம்ம என்றைக்குமே யோசித்து பார்க்கறது கிடையாது. 1000 ரூபாய்க்கு நம்ம வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த 1000 ரூபாய்க்கு இப்போ நான்வெஜ் சாப்பிட்றோம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு சிக்கன் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் அந்த சிக்கனை நம்ம வந்து வெறும் 300 ரூபா 400 ரூபாயில கிலோ ஒரு கிலோவில் நம்ம வாங்கி வந்து வீட்டில் சமைச்சு குடும்பத்தோடு சாப்பிட்றலாம். ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு ஒரு வேளைக்கு சாப்பிட்றத குடும்பமாக நம்ம 2 வேளைக்கு நம்ம சாப்பிட்றலாம். இதுதாங்க சிக்கனம். இப்படி தான் யோசித்து செயல்படணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும் நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே. இது மூலமாகவும் நம்மளோட மாத சம்பளம் வந்து பெருசாக வந்து பாதிக்கப்படுது. அதனால தான் இதெல்லாம் நம்ம மைன்யூட்டாக நோட் பண்ண வேண்டியிருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இந்த மீல் பிளானிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கெல்லாம் அந்த வாரத்தில் என்னென்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுற விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த மீல் பிளானிங் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னால் மறக்காமல் மீல் பிளானிங் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் பிஸியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஹோம் மேக்கராக இருக்கக்கூடிய ஒய்ஃப் வந்து பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மீல் பிளானிங்.
இப்போ வந்து எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஒரு டைம் டேபிள் இருக்குது, இந்த டைமில் நீ இந்த சப்ஜெக்ட் படிக்கிற அப்படின்னு சொல்லி டைம் டேபிள் போட்டு கொடுக்குறாங்களோ, அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நமக்கு நம்மளே ஒரு டைம் டேபிள் போட்டுக்கணும். அதுதான் வந்து அந்த மீல் பிளானிங். அந்த 7 நாளும் என்ன சமைக்கணும், 3 வேளை சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சீசனபிள் ஃப்ரூட்டை வாங்கி யூஸ் பண்ண கற்றுக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 250 ரூபாய்க்கு வந்து 1 கிலோ ஆப்பிள் வந்து விற்கிற இடத்துல அதே டைமில் சீசனபிளாக கொய்யா பழம் 40 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த 250 ரூபா கொடுத்து அந்த ஆப்பிள் தான் வாங்கணும் அப்படின்லாம் கணக்கு கிடையாது. 40 ரூபாய்க்கு விற்கக்கூடிய அந்த கொய்யாவும் வாங்கலாம். இப்போ வந்து காலமும் சூழ்நிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட பாடி கண்டிஷனுமே இருக்கும். அந்தந்த சீசனில் அந்தந்த ஃப்ரூட்ஸ் வருதா, அந்தந்த வெஜிடபிள்ஸ் வருதா, அதெல்லாம் யூஸ் பண்ண பாருங்கள். இப்போ இது ஃப்ரூட்ஸுக்கு மட்டும் கிடையாது, இதே இது வெஜிடபிளுக்கும் இதே மாதிரி தாங்க. இப்படி தான் வந்து நம்மளோட பட்ஜெட்டை எந்தெந்த விதத்துலலாம் கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கரெக்டாக பார்த்து பண்ணணுங்க. நம்ம சிம்பிளாக ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுங்க. காஸ்ட்லியாக கிடைக்கக்கூடிய பொருட்களை விட அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப சிம்பிளாக கிடைக்கக்கூடிய பொருட்களையே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் சிக்கனமாகவும் இருக்கலாம், அதே டைமில் ஹெல்த்தியாகவும் இருக்கலாங்க. ரொம்ப அதிக காசு கொடுத்து வாங்கக்கூடிய அந்த வெளிநாட்டு பழங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் நமக்கு ஒரு பந்தாக்காகலாம் வாங்கவே தேவையில்லைங்க. நம்ம ஊரில் ராஜா மாதிரி கிடைக்கக்கூடிய விலை குறைவான பழங்களை வாங்கி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நமக்கு விலையும் குறைவு, இந்த டாக்டர்கிட்ட போக வேண்டிய பிரச்சனையும் இருக்காதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுக்கிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் தாங்க நம்ம லைஃப்பில் சேஞ்ச் பண்ண வேண்டி இருக்குது. இந்த சம்பளம் நாள் வந்த உடனே 5ஆம் தேதி அங்கே இங்கே எல்லாத்தையும் கொடுத்து செலவு பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் காலம் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இல்லத்தரசிகளுமே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிடணும். அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள். மீல் பிளான் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.